Thirupathi கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆதார் அட்டையுடன் தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டுமே தங்கும் அறைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு தேவஸ்தானம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. திருமலையில மொத்தம் 7500 அறைகள் இருக்கு. அதுல 3500 அறைகள் நேரடியாக வரும் பக்தர்களுக்கு ஆதார் அடிப்படையில் வழங்கப்படுது. 1580 அறைகள் ஆன்லைன்ல வெளியிடப்பட்டு முன்பதிவு செய்வதற்கும் 400 அறைகள் நன்கொடையாளர்களுக்கும் ஒதுக்கப்படுது. மீதமுள்ள அறைகள் நேரடியாக வரும் விஐபிகளுக்கு வழங்கப்படுது. இதை பத்மாவதி விசாரணை மையம், எம்பிசி மற்றும் டிபிசி கவுண்டர்ல மட்டும்தான் வாங்க முடியும். கடந்த காலங்களில் ஆதாரை பயன்படுத்தி புரோக்கர்கள் விஐபி அறைகளை அதிக அளவு வாங்கி வச்சுப்பாங்க. இந்த அறைகளை 48 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்றதுனால ஒரு பக்தர் தரிசனத்தை முடிச்சிட்டு அறையை காலி செஞ்ச உடனே அதே அறையை அடுத்தடுத்து 2 அல்லது 3 பக்தர்களுக்கு கொடுத்து மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. இது இல்லாம சுவாமி தரிசனம் செய்யாம சுற்றுலா வந்து தங்கிவிட்டு செல்வதற்கும் இந்த அறைகளை பயன்படுத்தி வந்ததா சொல்லப்படுது. இதை தடுக்கும் விதமா தேவஸ்தானம் புதிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதன்படி இனிமே திருமலையில அறை எடுக்கணும் அப்படின்னா ஆதார் அட்டையுடன் தரிசன டிக்கெட்டுகளும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. திருப்பதி போகக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.